புதுச்சேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொருளாளர் திலகபாமா உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவரை நியமிப்பதாக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்தார். ஆனால் இந்த நியமனத்திற்கு அன்புமணி உடனடியாக ஆட்சேபனை தெரிவித்தார். இதனால் கோபமடைந்த ராமதாஸ், பாமக தாம் உருவாக்கிய கட்சி, இந்த கட்சியில் யாரை சேர்க்க வேண்டும் யாரை நீக்க வேண்டும் என்பது தனது தனிப்பட்ட உரிமை, தனது செயல்பாட்டில் யாருக்கும் விருப்பம் இல்லை என்றால் அவர்கள் கட்சியிலிருந்து உடனே வெளியேறலாம் என அன்புமணியை மறைமுகமாக குறிப்பிட்டு ராமதாஸ் ஆவேசமாக கூறினார்.
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி போ. அப்போ
உடனே அன்புமணியும் தந்தையின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆவேசமாக பேசினார். இனிமேல் தொண்டர்கள் சென்னை பனையூரில் உள்ள தனது அலுவலகத்தில் தம்மை சந்திக்கலாம் என்று குறிப்பிட்டார். மேலும் தமது தொலைபேசி எண்ணையும் பொதுக்குழு மேடையிலேயே அன்புமணி அறிவித்தார். கையில் வைத்திருந்த மைக்கையும் ஆவேசமாக கீழே வீசினார். இதைத் தொடர்ந்து பேசிய ராமதாஸ், இனிமேல் பாமகவின் அனைத்து முடிவுகளையும் கூட்டணி தொடர்பான முடிவுகளையும் தாமே எடுப்பேன் என்றும் அறிவித்தார். பாமகவில் யாருக்கு அதிகாரம் உள்ளது என்பதில் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் அரசியல் வட்டாரத்தில் கட்சி நிர்வாகிகள் மட்டத்திலும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில ஆயிரம் இன்ட்டு நூறு, ஆயிரம் இன்ட்டு நூறு, ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேல வாப்பா இருக்காரா? இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பு ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவம் சரியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள்கள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல
அவ்வளவு நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார். இந்த அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒண்ணு திறந்திருக்கு, மூணாவது தெருவில் வச்சிருக்கு. போன் நம்பர் என்ன? Phone number
Mukundan Parasuraman Mukundan.
four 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 six zero six zero six two eight. இது குறிச்சிக்கங்க. என்ன இங்கெல்லாம் தடு தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துது நடத்துது தானே சொல்றேன், நடத்துங்க.
நன்றி.
அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது. நிறைவாக கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார். இந்த புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில்.
அனைத்து பாட்டாளி சங்கங்களுக்கும் உணவு தயார் செஞ்சிருக்காங்க. அனைத்து பாட்டாளி சங்கங்களும் உணவு வழங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தயவுசெய்து எல்லாரும் பக்கம் வரிசையா போங்க. எல்லாருக்கும் உணவு இருக்கு. வடை பாயசத்தோட நல்ல உணவு இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். எல்லாருக்குமே.